வேல் இங்கு வழங்கப்படுகிறது. அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு முருகன் அருள் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது எங்களது சிறப்பு அழைப்பாளர் மதுவந்தி அக்கா அவர்கள் சிறிது உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசம் ரொம்ப முக்கியமான ஒரு திருநாள், முருகனுக்கு உகந்த ஒரு அருமையான நாள். இதை இந்த பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து சகோதர சகோதரிகளும் இவ்வளவு அருமையாக நீங்கள் கொண்டாடுவதை நான் முதலில் பாராட்டுகிறேன். என்னை இந்த பகுதிக்கு முருகன் அழைத்ததற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த கடவுளுக்கு. இன்னும் மேலும் வரும் ஆண்டுகளில் முருகனுடைய பரிபூர்ண அருள் நம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டும். நல்ல மாற்றங்கள் ஏப்ரலுக்கு அப்புறமாக திருப்பரங்குன்றம் முருகன் நம்மளுக்கு கண்டிப்பா கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோட உறுதியோட இந்த பூஜையில நான் கலந்துக்கிறத ரொம்ப ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோகரா,
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு.
அரோகரா.
அடுத்து எங்களது முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார்ஜி அவர்களுக்கு உரையாற்றுவார்கள். சரி, பூஜையானது இப்போ ஆரம்பிக்கிறோம். பக்த கோடிகள் அனைவரும் இங்க வந்து கலந்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அக்கா கற்பூரம் கொடு. இது யூடியூப்ல லைவ் போகுது. யூடியூப்ல லைவ் போகுது இது.
அண்ணா வாங்க, தேங்காய் உடைக்க லைவ் போடுங்க. அனைத்து பக்த கோடிகளும் பூஜையில் கலந்து கொள்ளுமாறு அழைக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்படியே இப்படி வேற எதுவும் பண்ணாத. அப்படியே எடுமா, தொடாத.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ராயபுரம் பகுதியிலே இன்றைய தினம் இந்த தைப்பூச திருவிழாவை இங்கே துவங்கி கொண்டிருக்கின்றோம். பக்த கோடிகள் அனைவருக்குமே அன்னதானமும் வேலும் தரக்கூடிய நிகழ்ச்சி. இன்றைக்கு தீமையை அழித்து நன்மை வென்ற நாள். இந்த நாளிலே தைப்பூசம் கொண்டாடி வருகிறோம். முருகப்பெருமானுக்கு தன்னுடைய தாயார் பார்வதி அவர்கள் முழு சக்தியையும் வேல் வடிவமாக தன்னுடைய சூர பத்மாசுரனை வெல்வதற்காக தந்த நாள். அது மட்டுமல்ல, வள்ளி அவர்களை மனம் முடித்த நாள், காதல் மனம் முடித்த நாள். இதையெல்லாம் அதோடு கூட இன்றைய தினம் வள்ளலார் அவர்கள், சுவாமி அவர்கள் தீபமாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நாளும் கூட. இந்த நல்ல நாளிலே இந்த தேசத்திலே தமிழகத்திலே வாழக்கூடிய அத்தனை பேரும் நல்ல ஆரோக்கியத்தோடு இங்கு அமையக்கூட வருங்காலத்தில் அமையக்கூடிய நல்ல அரசாங்கம், மக்களை வழிநடத்தக்கூடிய அரசாங்கம் அமைய வேண்டும் என்பதற்காக நம்முடைய இந்த நிகழ்ச்சியை துவங்குவதற்காக இங்கே மரியாதைக்குரிய திருமதி மதுவந்தனி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கற்பூரி இப்பொழுது துவங்கி வைப்பார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை ஆண்டவனுக்கு, திருப்பரங்குன்றா முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவருக்கு, தண்டாயுதபாணிக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறவில்லை, முருகா என்ற சொல்லுக்கு ஓடிவாப்பா முருகா.
நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் திருமதி மதுவதனி அவர்களுக்கு திருமதி ரபியா அவர்களும் இரா பிரகாஷ் அவர்களும் நினைவு பரிசை முருகப்பெருமான் அவர்களை கொடுத்து வழங்குகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு.
அண்ணா இங்க கொஞ்சம் வாங்க.
அவங்கள அப்படி நிக்க வச்சுட்டு வேலை கொடுக்க வைங்க. பிரகாஷ் இங்க வச்சுட்டு ஒரு ஆள் பிளேட் அங்க நம்ம ஒரு ஆள் நிக்க வைங்க. அங்க அந்த பக்கம் ஒரு ஆள். நம்ம ஒரு ஆள் அங்க யாரு நம்ம நிர்வாகி யாராவது ஒருத்தர் அங்க நில்லுங்க ஐயா. எங்க ஜி திருநாவுக்கரசு ஜி காணோம். அங்க பிளேட் யாரையும் எடுக்க விடாதீங்க, நீங்க தான் கொடுக்கணும். ஓகேவா? ஒவ்வொருத்தரா மேடம் வந்து இல்ல அதான்
அம்மா லைன்ல வாங்க, லைன்ல அம்மா, லைன்ல வாங்கம்மா, லைன்ல வாங்க
பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இங்க கேளுங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
லைன்ல வாங்க, லைன்ல வாங்க.
முதல்ல மேடம் வந்து வேலு கொடுப்பாங்க இந்த இடத்துல. ரபியா அவங்கள இங்க இதை வாங்கிட்டு இப்படியே போயிட்டோம், புரியுதா? அவங்கள இங்க நிக்க, அம்மா இங்க பாரும்மா ரபியா மேடம், அவங்கள இங்க நிக்க வைங்க. இங்க நின்று வேலு ஒருத்தர் கொடுக்கணும், இப்படியே சாப்பாடு இங்க கொடுத்துட்டா போயிடும். பிளேட்டு கொடுங்க, பிளேட்டு கொடுங்க ஒரு ஆளு. நீங்க போடுங்க, நீங்க போடுங்க தலைவா, நீங்க இதை போடுங்க. இப்போ சாப்பாடை போடுங்க.
அம்மா இப்படி வாங்க, அம்மா இப்படி வாங்க, அம்மா இப்படி வாங்க. இந்தாங்க இந்தாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க அம்மா, இப்படி வாங்க, இப்படி வாங்க. போங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
போமா. அண்ணா, இது வரைக்கும் கொடுத்துருங்கண்ணா. இங்க வரவங்க.